இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து இது இது இவ்வளோ நாள் நம்ம சேல்ஸ் வீடியோ போட்டிருந்தோம், புறாக்களை பற்றி போட்டிருந்தோம். இப்போ எனக்கு மூணு புறாக்கள், மூணு பெண் புறாக்கள் தேவைப்படுது. அதோட வீடியோ அதோட வீடியோ அது எனக்கு சொல்கிறேன். எனக்கு பர்சனலாக மூணு சாதா புறா பெண் புறாக்களும் அல்லது மூணு கொண்ட புறா பெண் புறாக்களும் தேவைப்படுது. ஏன் ப்ரோ நீங்கள் வீட்டில் இவ்வளோ புறா வச்சுருக்கீங்களே, எதுக்கு நீங்கள் புறா கேட்கணும்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லை, புறா வச்சுருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லலை. இங்கே பாருங்களேன், இப்போ நிற்கிது பார்த்தீங்களா, இது மூணுமே மேலு சரிங்களா. நான் ஃபீமேல்னு சொல்லிட்டு வாங்குறது சிங்கிள் சிங்கிள், அது மூணுமே மேலு. ஒன்று ரெண்டு மூணு மேலா, இந்த ஒரு இது இதுவும் ஒரு மேலே, நாலு மேலா பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு மேல் நிற்கிது. இதுக்கெல்லாம் ஜோடி இல்லாமல் சிங்கிளாக நிற்கிது. நல்லா கேட்டுங்க, ஃபீமேல் சொல்லி தான் வாங்கினேன். நாலு மேலு சிங்கிளாக நிற்கிது. இது எல்லாமே பெரிய அடல்ட் மேலு, நாலு மேல் சிங்கிளாக நிற்கிது சரிங்களா. எல்லாமே உங்களை மாதிரி நண்பர்கள்ட்ட ஃபீமேல் சொல்லி தான் வாங்குறது. இது எல்லாமே மேலாக போச்சு. நாலு மேல் நிற்கிது, இதுக்கு ஜோடி இல்லை, சிங்கிளாக நிற்கிது. நாலு ஒரு மேலாக, அந்த ஒரு நிற்கிது பாருங்கள் சிவப்பு கலரு, அது ஒரு அஞ்சாவது மேலு, அஞ்சு மேலா. அப்புறம் இந்த உள்ள இருக்க சாட்டின் ஒன்று நிற்கி பாருங்க, இதுவும் மேலே தான், ஆறு மேலு. அப்புறம் சொல்ல மாதிரி மண்டை உள்ள இருக்குது பாருங்கள், மொத்தம் ஏழு மேல் இருக்குது. ஏழு மேலே ஆறு மேலே இருக்குது. இந்த ஆறு மேலுக்கும் என்கிட்ட ஃபீமேலே கிடையாது. என்ன கிடையாது, ஃபீமேல் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராச்சும் தஞ்சாவூர் மாவட்டம் சரிங்களா, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கம், நல்லா கேட்டுக்கங்க, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கம் இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் இருந்தீங்கன்னா ஃபீமேல் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. நல்ல ஃபீமேலு, நல்ல தரமான ஃபீமேலு, ப்ரீடிங் ஃபீமேல் இருந்துச்சுன்னா ஒரு மூணு ஃபீமேல், சாதாவாக இருந்தால் ஒரு நாலு ஃபீமேலு, கொண்டை இருந்துச்சுன்னா மூணு ஃபீமேல் சரிங்களா. ஏன்னா காசு பட்ஜெட் பத்தல, அதனால சொல்கிறேன். சாதாவாக இருந்துச்சுன்னா நாலு ஃபீமேலு. இல்லை ப்ரோ என்கிட்ட கொண்ட ஃபீமேல் இருக்குன்னா கொண்டா இருந்துச்சுன்னா மூணு ஃபீமேல், ப்ரீடிங் ஃபீமேல் பெருசாக கேட்குறேன், சின்ன மேலே இருந்துச்சுன்னா எனக்கு இந்த கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் நம்பரை வந்து. உங்கள்கிட்ட புறா இருந்துச்சுன்னா, சொல்கிறது புரியுதா, சாதா புறா இருந்துச்சுன்னா ஒரு நாலு ஃபீமேல் வேணும் தேவைப்படுது. அதே மாதிரி இல்லை ப்ரோ என்கிட்ட கொண்ட புறா இருக்கு, கொண்ட புறா ஒரு மூணு ஃபீமேல் சரிங்களா தேவைப்படுது. வீடியோ பார்க்குறவங்க தஞ்சாவூர் பக்கம் மாவட்டமாக இருந்தால் மட்டும், தஞ்சாவூர் மாவ மாவட்டமாக இருந்தால் மட்டும் அந்த கமெண்ட் யூடியூபு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நம்பர் போடுங்க, தயவு செஞ்சு உங்கள் நம்பர் போடுங்க. நீங்கள் டெலிவரி பண்ணுறக்கூடிய ஆளாக இருந்தால், இல்லை ப்ரோ நான் வந்து டெலிவரி பண்ணுவேன் அப்படின்னு டெலிவரி பண்ணுறக்கூடிய ஆளாக இருந்தால் எனக்கு கீழே நம்பர் பண்ணால் நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன் சரிங்களா. நல்லா கேட்டுங்க, எனக்கு நாலு ஃபீமேல் தேவைப்படுது, சாதாவாக இருந்தால் நாலு ஃபீமேல் தேவைப்படுது சரிங்களா. இது இங்கே நீங்கள் பார்க்குறது எல்லாமே மேலு தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு மேலு, மண்டவெல்ல மேலு, அந்த கீழே உள்ளது மேலு, அஞ்சு அஞ்சு ஆறு மேல் இருக்குது. எனக்கு ஃபீமேல் தேவைப்படுது நம்பர்களே. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் தஞ்சாவூர் மாவட்டம், மறுபடியும் சொல்கிறேன், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கம் சரிங்களா. பட்டுக்கோட்டை பக்கம், பேராவூரணி, தஞ்சாவூர் மாவட்டம், அதிராம்பட்டினம், இல்லை எந்த ஊர், இதெல்லாமே பக்கம் தான். வீடியோ பார்த்து தயவுசெய்து எனக்கு நான் சாதா இருந்தால் ஒரு நாலு ஃபீமேலும், கொண்டே இருந்தால் மூணு ஃபீமேலும் எனக்கு சொல்லு இருந்துச்சுன்னா உங்கள் நம்பர் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ கீழே என்னோடய நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஆனால் டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்கள் நீங்கள் பண்ணிங்கன்னா நான் வாங்கிப்பேன். அதாவது நீங்கள் வந்து பைக்கில் டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா நான் வாங்கிப்பேன், நானாக வந்து எடுக்க மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன் சரிங்களா. இந்த மாதிரி நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை சுற்றாட்ட வட்டார வட்டம், பேராவூரணி, பேராவூரணி பக்கம் அதிராம்பட்டினம். நீங்கள் எல்லாம் யாராச்சும் நாலு ஃபீமேல் சாதா இல்லாட்டி மூணு கொண்ட ஃபீமேலு இது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொடுங்க, கண்டிப்பாக நான் எடுத்துக்கிறேன். ஆனால் உங்கள் நம்பரை கீழே வாட்ஸ்அப்புக்கு, அதாவது யூடியூபுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து டெலிவரி பண்ணால் கண்டிப்பாக நான் வாங்கிக்கிறேன், எனக்கு தேவைப்படுது. ஓகேவா? நன்றி நன்றி நன்றி.